Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி வந்து மன அமைதிக்காக என்ன செய்யலாங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, மன அழுத்தமின்றியும் வைத்திருக்க சில முக்கியமான வழிமுறைகளை நாம் இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது நம்பர் ஒன், தினசரி தியானம். தினமும் குறைந்தது பத்து அல்லது பதினஞ்சு நிமிடங்கள் செய்யுங்கள். இது உங்கள் மனதை சமநிலைப்படுத்தி அழுத்தத்தை குறைக்கும். நம்பர் டூ, உடல் பயிற்சி. ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் நடைப்பயிற்சி, யோகா அல்லது எளிய உடற்பயிற்சிகளை செய்யுங்கள். இது உங்கள் மனதில் புதுமையாக ஆற்றலை உருவாக்கும். நம்பர் த்ரீ, நேர்மையான சிந்தனைகள். உங்கள் சிந்தனைகளில் இருந்து நேர்மையான எண்ணங்களை மட்டும் இணைத்து எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். நாம் வேலை செய்யும் பொழுது சில இடைவெளிகள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தை அமைதியாக ஒரு காபி பருகுவது, பக்கத்து சாலையில் நடப்பது போன்றவற்றிற்கு பயன்படுத்தவும். நம்பர் ஃபைவ், நீண்ட நிம்மதி. உங்கள் பிரச்சனைகளை தவிர்த்து அவற்றில் மூழ்கி விடாமல் விடிந்த வழிகளை தேர்ந்தெடுங்கள். ஒரே நேரத்தில் எல்லா வேலையும் செய்வதை விட முக்கியமானதை முடிக்கிற வழிமுறையை பின்பற்றுங்கள். இந்த வழிமுறைகளை தொடர்ந்து செய்வதால் மன அமைதியாகவும் அழுத்தம் இல்லாமல் வைத்திருக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.